ஓகே, அப்ப சுருக்கமா குர்ஆனும் குர்ஆனுக்கு விளக்கமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஸஹீஹான ஹதீஸுகளும், புரியுதா? வஜமீஉ மா ஸஹ அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின ஷர்இ வல் பயான், அதுவும் குல்லுஹு ஹக்குன், அவையெல்லாம் உண்மையானது தான். முடிச்சு, ஒரே வார்த்தை தான், வேற அளவுகோல் கிடையாதுங்க. இங்க புரிஞ்சு கொள்ளுங்க, வேற அளவுகோல் கிடையாது. நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே அளவுகோல் என்ன? அது சஹீஹாக இருக்கிறதா, அது இருக்கிற, அதுதான் அளவுகோல். யாரெல்லாம் வேறு ஒரு அளவுகோலை கொண்டு வந்தார்களோ அவர்கள்தான் வழி கெட்டவர்கள், வழி கெடுப்பவர்கள். வேற என்னென்ன அளவுகோலை கொண்டு வந்தாங்க பாருங்க. தத்துவத்துக்கு அது முரண்படாமல் இருக்கணும், அறிவுக்கு முரண்படாமல் இருக்கணும், நம்முடைய அனுபவங்களுக்கு முரண்படாமல் இருக்கணும். புரியுதா? இதெல்லாம் இந்த காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அந்த காலத்தில் அவங்க ஒரு லாஜிக், தத்துவம்னு ஒன்று வச்சுருந்தாங்க, அறிவுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த அறிவினுடைய அடிப்படைகளுக்கு முரண்படக்கூடாது. அந்த அறிவை தத்துவத்தை எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்க? அவர்களுடைய அந்த கிரேக்க தத்துவம் ஃபல்சஃபால அவங்க படித்தது, அதை வச்சு அவங்க ஒரு ஃபார்முலா போட்டிருப்பாங்க. புரியுதா? அந்த ஃபார்முலாவை வைத்துக்கொண்டு அவர்கள் ஹதீஸுகளை நிறுத்து பார்ப்பாங்க. அதுக்கு ஒத்து வருதா, அதுக்கு ஒத்து வருதா, அதுக்கு ஒத்து வருதா. அதுக்கு எதெல்லாம் ஒத்து வரலையோ அது எவ்வளவுதான் சஹீஹான ஹதீஸாக இருந்தாலும் சரி அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணமாக இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஎன்டி ஜமாத்து சூனியம் சம்பந்தப்பட்ட ஹதீஸ் புகாரியில் இருக்குது, முஸ்லீமில் இருக்குது, மறுத்துட்டாங்க. இது இவங்க புதுசாக மறுத்ததில்லை. இதே கொள்கையை உள்ள மக்கள் இதற்கு முன்பும் சென்றிருக்கிறார்கள். அவர்களும் இந்த சூனியம் சம்பந்தப்பட்ட ஹதீஸை மறுத்தாங்க. ஏன் மறுக்க அவர்களை தூண்டியது என்ன? அக்கல், அவர்களுடைய லாஜிக், அவங்களுடைய லாஜிக். இப்போ என்ன விஷயம், இது ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம், இதை மனசில் பதிய வச்சுக்கோங்க. அது என்ன நுணுக்கமான விஷயம்? இப்போ அறிவை யதார்த்தமாக அறிவுன்னு சொல்லி அவங்க மார்க்கத்தை மறுத்தாங்கன்னா பாமர மக்கள், ஏங்க மார்க்கன்னு வந்துட்டா அப்புறம் எதுக்கு நீங்கள் அறிவை பேசுகிறீங்க, அல்லாஹ்வுடைய கூற்றுக்கு தானங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஈஸியாக அவர்களுக்கு மறுப்பு மக்களே கொடுத்துருவாங்க. அதனால் இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இது புரிஞ்சு கொள்ளுங்கம்மா, இதை நல்லா விளங்கிக்கிட்டீங்கன்னா இவர்களுடைய வழிகேட்டெல்லாம் கொஞ்ச நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு புரிய வச்சிருவான். என்ன அவங்க செய்வாங்கன்னா அதை சொல்ல மாட்டாங்க. எதை சொல்ல மாட்டாங்க? தங்களுடைய அறிவுன்னு ஒன்று வச்சுருக்காங்களா இல்லையா, தத்துவம்னு, அதை சொல்லவே மாட்டாங்க. என்ன செய்வாங்க? குர்ஆன்லேருந்து வேற ஒரு ஆயத்தை கொண்டு வருவாங்க. குர்ஆன்லேருந்து வேற ஒரு ஆயத்தை கொண்டு வருவாங்க. எந்த ஆயத்துக்கு அர்த்தத்தை நீங்கள் உங்களுக்கு தெரியாதோ, எந்த ஆயத்தினுடைய கருத்து உங்களுக்கு தெரியாதோ, எந்த ஆயத்து இறக்கப்பட்டதனுடைய பின்னணி உங்களுக்கு தெரியாதோ, எந்த ஆயத்தை பற்றிய பரிபூரணமான கல்வி உங்களுக்கு இல்லையோ, அந்த மாதிரி ஒரு ஆயத்தை, பொதுவான ஒரு ஆயத்தை கொண்டு வந்து பார்த்தீங்களா ஆயத்தை என்ன சொல்லுது?
நம்ம இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம் தனியாக, அதுவே ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறோம். லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் பாருங்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு போகிறேன், ஏன்னா அடுத்து நம்ம படிக்க வேண்டிய பாடத்தோடு சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது. சூரா ஃபுர்கானில், அதே போல் சூரா பனி இஸ்ராயிலில் அல்லாஹ் சொல்கிறான் 47வது வசனத்தில். இந்த வசனத்தில் அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள், அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள் மூமின்களை பார்த்து, நீங்கள் ஒரு சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் பின்பற்றுகிறீர்கள், நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட மனிதரை பின்பற்றுகிறீர்கள், புரியுதா அப்படின்னு இந்த ஆயத்து இருக்கு. இந்த ஆயத்தை வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, நபிக்கு சூனியம் செய்யப்பட்டு விட்டது, நபி சூனியம் செய்யப்பட்டவர் என்று யார் சொல்கிறாங்களோ அவர்களை அல்லாஹ் அநியாயக்காரர்கள்னு குர்ஆன்ல சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? அவங்கள அநியாயக்காரர்கள்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்படலைன்னு குர்ஆன் சொல்லுது. வகால ஸாலிமூன இன் தத்தபிஉன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா, நீங்கள் பின்பற்றுவது ஒரு சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் என்று அநியாயமாக இந்த அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த ஆயத்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்படலை அப்படின்னு அந்த கருத்தில் சொல்லப்பட்ட மாதிரி அவங்க உங்களுக்கு பயன் செய்வாங்க. பிரச்சனை எங்கே இருக்குது சொல்லியாச்சுல. இதுக்கு என்ன விளக்கம், தப்சீரு, என்ன அர்த்தம்? நோ. ஏன் ஏற்கனவே தான் இன்னொரு ஒரு அடிப்படையை அவங்க போட்டு வச்சுட்டாங்களே, அது என்ன அடிப்படை? அப்போ இவங்க ஏற்கனவே ஒரு முன்னுரையை போட்டு வச்சுட்டாங்க. அது என்ன முன்னுரை? யார் தப்சீரையும் பார்க்காதீங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ அண்ணன் தான் முஃபஸ்ஸிர். சரி, டிக்ஷனரி மீனிங்காவது பார்க்கலாமா? அதையும் பார்க்காதீங்க. அப்போ அரபி வார்த்தைக்கு அர்த்தம் சொல்கிறதும் அண்ணன், 1400 வருஷத்துக்கு முன்னாடி இறக்கப்பட்ட குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் சொல்கிறதுக்கும் அண்ணன், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். மொத்தமாக கண்ணு, காது, வாய், மூக்கு, தொண்டை எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்ததுக்கு பிறகு அப்புறம் வேறு விஷயம் எங்கே உள்ளார இறங்க போகுது? இப்போ வாங்க விஷயத்துக்கு, நீட்ட வேணாம். இந்த இடத்துல மஸ்ஹூரன் என்பது சூனியம் செய்யப்பட்டவருங்கிற அர்த்தத்திலேயே முதல்ல கிடையாதுங்க. புரியுதா? ஏன் இவங்களுக்கு அரபி மொழி தெரியாது. எல்லா இடத்துலையுமே ஒரு வார்த்தைக்கு அதே அர்த்தத்தை வைக்கணுங்கிற முட்டாள்தனமான ஒரு அடிப்படையில் இவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி கிடையாது. குர்ஆன்ல ஒரு ஒரு வார்த்தை ஒரு ஒரு இடத்துல பயன்படுத்தப்படும் போது அதற்கு வேற வேற அர்த்தம் மாறிக்கிட்டே இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரே அர்த்தம் வைக்க முடியாது, வைக்கக்கூடாது. அதுலேயும் இவர் பெரிய தப்பு பண்ணியிருக்கிறார். இவர் தஃப்சீரில் என்ன முதல்ல எழுதி வச்சிருக்கிறாருன்னு சொன்னால், ஒரு வார்த்தைக்கு அது வந்திருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் நாங்கள் ஒரே அர்த்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம், அந்த வகையில் எனது தர்ஜமா தனித்துவம் பெற்றது. முட்டாப்பேல, இது நல்லா தனித்துவமாடா இது?
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பைத்தியக்காரனை பார்த்து நீங்கள் ரொம்ப அறிவாளிங்க அப்படின்னு மெச்சினா அதுக்கு அந்த அர்த்தமா சொல்லுங்கள்? உனக்கு தான் அந்த அர்த்தம் வரும். எது? பைத்தியக்காரங்கிற அர்த்தம். இப்போ இந்த மாதிரி ஒரு தப்பான அடிப்படையை வச்சுக்கிட்டாங்க. இப்போ மஸ்ஹூர் என்று சொன்னால் அரபியில் சூனியம் செய்யப்பட்டவர் என்று எப்படி அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குதோ அதே போல் அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால் சாப்பிடக்கூடிய குடல் உள்ளவர்னு அர்த்தம். சாப்பிடக்கூடிய குடல் உள்ளவர். அப்போ என்ன, உணவு உண்ணக்கூடிய ஒரு மனிதரை பின்பற்றுகிறீர்கள் நீங்கள். ஒரு மலக்கை பின்பற்றினா கூட அவர் வந்து உண்மையாளராக இருப்பார். நம்மளை மாதிரி சாப்பிடக்கூடிய ஒருத்தருக்கு எப்படி அல்லாவிடத்திலிருந்து செய்தி வரும்? ஏன் குறைஷிகளுடைய மிகப்பெரிய சந்தேகம் என்ன? மனிதர் எப்படி அல்லாஹ்வுடைய தூதராக ஆவார்? மனிதர் எப்படி தூதராக? திரும்ப திரும்ப வந்து கேட்டாங்க, அது எப்படிங்க? மாலி ஹாதர் ரசூல், சூரா ஃபுர்கான்ல பார்க்கலாம் நீங்க. யஅகுலு தஆம் வ யம்ஷி ஃபில் அஸ்வாக், சாப்பிட்றாரு, கடைத்தெருவுக்கு போறாரு, இவர் எப்படி தூதராக ஆக முடியும்? அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை அல்லவா இறக்கி இருக்க வேண்டும். புரியுதா? அல்லாஹ் தஆலா திரும்ப சொல்றார், ஏப்பா மலக்கை இறக்குனா கூட மனிதருடைய உருவத்தில் தானப்பா இறக்க முடியும், அப்போ தானப்பா நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ திரும்ப அதே பிரச்சனை தானே நீங்கள் கேட்பீங்க, மலக்கை பார்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இல்லையே. என்ன இந்த இடத்துல ஒரு சாதாரண மனிதரை பின்பற்றுகிறீர்கள், மனிதருக்கு எப்படி அல்லாஹ்வுடைய தூது செய்தி வரும் என்று அந்த குறைஷிகள் அந்த மக்கள் பழித்தார்கள். அதை தான் அல்லாஹ் தஆலா இங்கே சுட்டி காட்டி இவங்க பெரிய அநியாயக்காரர்கள்ங்கிறான். புரியுதா? ஒன்று. இரண்டாவது அர்த்தம் என்ன? அரபியில மஸ்ஹூர், புரியுதா? மஃஊல் என்ற வார்த்தை சாஹிர், ஃபாயில் என்ற அர்த்தத்திலையும் வரும். மஃஊலுடைய வார்த்தை ஃபாயிலுடைய அர்த்தத்தில் வரும். மஃஊல்னா என்ன? செய்யப்பட்டவர்னு அர்த்தம். ஃபாயில்னா என்ன? செய்யக்கூடியவர்னு அர்த்தம். அங்கே வார்த்தை மஃஊலா இருக்கும், ஆனால் அர்த்தம் என்ன அர்த்தத்தில் இருக்கும்? செய்யக்கூடியவர்னு இருக்கும். எப்படி நீங்கள் குர்ஆன்ல எங்கே பார்த்தாலும் சரி, அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுல பார்த்தாலும் சரி, குறைஷிகள் ரசூல்லாவை பார்த்து சூனியம் செய்யக்கூடிய சூனியக்காரர்னு சொன்னாங்களா அல்லது சூனியம் செய்யப்பட்டவர்னு சொன்னாங்களா? சூனியம் செய்யக்கூடியவர் கணவன் மனைவியை பிரிச்சிடறாரு, அண்ணன் தம்பியை பிரிச்சிடறாரு, தாய் தந்தையை பிரிச்சிடறாரு, குடும்பத்தை பிரிச்சிடறாரு, சாஹிர்னு சொன்னாங்க. இப்போ பாருங்க, சூரா அஸ்-சாரியாத் 51ல 52வது வசனம், கதாலிக மா அத்தல்லதீன மின் கப்லிஹிம் மின் ரசூலின் இல்லா காலு சாஹிருன் அவ் மஜ்னூன். அங்க பாருங்க, கதாலிக மா அத்தல்லதீன மின் கப்லிஹிம் மின் ரசூலின் இல்லா காலு சாஹிருன் அவ் மஜ்னூன். இதற்கு முன்னால் வந்த தூதர்களை பார்த்து அந்த மக்கள் கூறினார்கள், இவர் ஒன்று சூனியக்காரராக இருப்பார், சூனியம் செய்யக்கூடிய சூனியக்காரராக இருப்பார் அல்லது பைத்தியக்காரராக இருப்பார் என்று. அப்போ குர்ஆன்ல எங்க பார்த்தாலும் சரி நபிமார்களை பார்த்து சொல்லப்பட்டது சாஹிர் என்று தான் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அந்த சட்டத்தின்படி இந்த இடத்துல மஸ்ஹூர் என்பது எந்த அர்த்தத்தில் வைக்கணும்? ஒன்று சாஹிர் என்ற அர்த்தத்தில் வைக்கணுமே தவிர மஸ்ஹூருடைய மஃஊலுடைய அர்த்தத்தில் வைக்கக்கூடாது. ஒன்று சஹர யஸ்ஹுர் என்று சொன்னால் இந்த நெஞ்சிலிருந்து வரக்கூடிய அந்த குடல், அப்போ வயிற்று குடல் உள்ளவர், புரியுதுங்களா? அப்போ சாப்பிடக்கூடிய ஒரு மனிதர் அந்த அர்த்தத்தில் சொன்னதாக எடுக்கணும், அல்லது சூனியம் செய்யக்கூடியவர் என்ற அர்த்தத்தில் எடுக்கணும். இந்த ரெண்டை தவிர சூனியம் செய்யப்பட்டவர் என்ற அர்த்தத்தில் எடுக்க முடியாது. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டு விட்டதாக வரலாறுல செய்யப்பட்டு விட்டதை குறித்தோ அல்லது செய்யப்பட்டதை பழித்தோ எங்கேயுமே காஃபிர்கள் குறைஷிகள் யாருமே பழிச்சு பேசினதா எங்கேயுமே பதிவு செய்யப்படலை. ஏன் பதிவு செய்யப்படலை? இது முதல்ல அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட சம்பந்தமே கிடையாது. இந்த நிகழ்வு இருக்குது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஃபேமிலி சம்பந்தப்பட்டது மட்டும்தான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது என்பது யார் சம்பந்தப்பட்டது? அவங்களுடைய ஃபேமிலி சம்பந்தப்பட்டது தான். அந்த யகூதி சூனியம் செய்கிறான். எதற்காக வேண்டி சூனியம் செய்கிறான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான நபியாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாப்பான், அப்படி இல்லைன்னா இந்த சூனியத்திலேயே அவர் செத்து போயிடுவார் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக தான் செய்ததாக அவனே அந்த செய்தியை சொல்கிறாப்புல. அதுவும் சஹீஹான வரலாறை கொண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் ஃபத்ஹுல் பாரியில் பதிவு செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பாதுகாக்கின்றேன், வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், நபியை அல்லாஹ் மக்களிடமிருந்து உங்களை பாதுகாப்பான் என்ற அந்த உத்தரவாதம். எனவே தான் நபியை யாரும் கொலை செய்ய முடியாது. புரியுதா? அல்லாஹ் தஆலா அந்த சூனியத்துடைய தாக்கத்தை திருப்பி விட்டான். புரியுதா? அப்போ என்ன நடந்துச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு? தனது மனைவியிடத்தில் சேர்ந்திருக்க மாட்டார்கள், ஆனால் சேர்ந்ததாக நினைத்துக் கொள்வார்கள். இவ்வளவுதான். சேர்ந்து விட்டு சேராமல் நினைத்துக் கொள்வார்கள் என்பது கிடையாது. அப்படி இருந்தால் ரொம்ப பிரச்சனையா போயிடும். ஏன்? குளிப்பு கடமையாயிடும். விளங்குதா இல்லையா? அப்ப குளிப்பு கடமையானதுக்கு பிறகு குளிக்காம அவங்க தொழு வச்ச மாதிரி ஆயிடும். இங்க பாருங்க, அதுக்கு தான் இவங்க பேசும் பொழுது எந்த இடத்துல இவங்க மாட்டிப்பாங்களோ அப்போ ஹதீஸினுடைய வார்த்தையை படிச்சு காட்டி அர்த்தம் சொல்ல மாட்டாங்க. நம்பர் இருக்கு பார்த்துக்கன்னு ஒரு 10 நம்பரை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்? உட்காந்துருக்கவங்க யாரும் போய் பார்க்கவே மாட்டாங்க, நல்லா தெரியும் உங்களுக்கு. அதனால தான் இதை பற்றி எங்கெல்லாம் அவங்க பேசுகிறாங்களோ அங்கே பாருங்கள், நம்பர் பாட்டுக்கு பறக்க முடியாது. ஒரு இடத்துல கூட அந்த கித்தாபை பிரித்து அந்த அரபி வாக்கியத்தை படித்து இதில் என்ன அர்த்தம் இருக்குன்னு வாசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா வாசித்தா மாட்டிப்பாங்க. என்ன இருக்குது ஹதீஸில்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யுஹையல், ஒரு எண்ணம் தோன்றும். எப்படி? எங்களிடத்திலே சேருவதற்காக வந்திருப்பார்கள், ஆனால் சேர்ந்திருக்க மாட்டார்கள். தான் சேர்ந்து விட்டதாகவே தனது ஹாஜத்தை நிறைவேற்றிக் கொண்டதாகவே நினைத்து விட்டு திரும்பி சென்று விடுவார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படி அல்லாஹ் திருப்பி பாதுகாத்தான் பாருங்க.
ஆனால் அதே நாளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த சந்தேகமே இல்லை. குர்ஆன் இறங்கி இருக்கிறது, குர்ஆனை ஓதி காட்டினார்கள், ஏற்கனவே இறக்கப்பட்ட குர்ஆனை தொழுகையிலே ஓதி இருக்கிறார்கள். அங்கெல்லாம் எந்த தப்புமே வரல. ஏன் தப்பு வரல? அதனால மற்ற சஹாபாக்களுக்கு ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழம்புறாங்கிற அந்த கன்ஃபியூஷன் வர வாய்ப்பு இருக்கா? ஒரு நாள் தொழுகையில் தப்பு வந்தால் சரி, மனிதர்கள் அடிப்படையில் தப்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு தடவை தொழுகை வைக்கும் பொழுதும் 3 ரக்காத்தான் 4 ரக்காத்தான் குழப்பம் வந்தால் கண்டிப்பாக ஏதோ ரசூலாக்கு ஏற்பட்டுச்சுன்னு சஹாபாக்களுக்கு விளங்கியிருக்குமா இல்லையா? விளங்கியிருக்கு. அதனால தான் இந்த சூனியம் செய்யப்பட்ட செய்தி என்பது யாருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார். அதுலேயும் குறிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. விளங்குச்சுங்களா இல்லையா? அப்போ இவ்வளவு தெளிவான ஒரு சம்பவத்தை ஆயத்தை ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. இது நீங்கள் பின்பற்ற மாட்டீர்கள் ஒரு சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தவிர மஸ்ஹூருங்கிற அந்த வார்த்தை வருது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா ரசூலாக்கு சூனியம் செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவங்கள அல்லாஹ் அநியாயக்காரன்னு சொல்கிறான். பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? அடுத்தது என்ன? சூனியம் செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னால் அப்போ ரசூலாக்கு மறதின்னு சொன்னால் அப்போ குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்குமா? குர்ஆன் தொழுகு வச்சது என்ன ஆகும்? ஷரியத்து என்ன ஆகும்? அப்போ எதை வேணுமானாலும் ரசூலா அந்த காலத்தில் அந்த 6 மாதத்தில் சொன்னதுன்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டுடலாமே. இப்படிலாம் பாமர மக்களை போட்டு குழப்புனா கடைசியில் அவன் என்ன செய்வான்? ஆமாங்க நீங்கள் சொல்கிறதாங்க சரின்றோம். புரியுதா? நீங்கள் கண்டிப்பாக இன்ஷால்லா அந்த சிடி பாருங்கள். புரியுதா? சூனியங்கிற அந்த டாப்பிக்கில் தனியாக ஒரு 3 மணி நேரம் ஒன்று இருக்குது, 1.5 மணி நேரம் தனியாக ஒன்று இருக்குது. கண்டிப்பாக அதை பார்க்கணும். இப்போ விஷயத்துக்கு வாங்க. இப்போ அக்கீதாவுடைய பாட